ஷாலோம் மருத்துவ கல்வி அறக்கட்டளை சார்பாக வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வெளிநாட்டில் மருத்துவ கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவும் வகையில் ஷாலோம் கல்வி நிறுவனம் ரஷ்யா, ஜெர்மன், யூரோப் என பல்வேறு நாடுகளில் உள்ள மருத்துவ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து இந்திய மாணவர்கள் மருத்துவ கல்வியை குறைந்த கட்டணத்தில் பயில்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்றனர். தொடர்ந்து 15 வருடங்களாக இந்த பணியை செய்து வரும் ஷாலோம் கல்வி நிறுவனத்தின் வாயிலாக 2024-2025 கல்வியாண்டில் கிர்கிஸ்தான் நாட்டில் மருத்துவ கல்வி பயில சேர்க்கை பெற்ற மாணவர்கள் சுமார் 40 பேரை வழி அனுப்பும் விழா மற்றும் அவர்களில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மருத்துவ கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் ரெசிடென்சியில் நடைபெற்றது.
எனது தாயார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஷாலோம் நிறுவனத்தின் இயக்குனர் அனிதா காமராஜ் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக KMCH மருத்துவமனையின் பிரபல மருத்துவரும் சிறந்த பேச்சாளருமான டாக்டர் ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் மினி லேப்டாப், புத்தகங்கள் உள்ளிட்ட
அவர் இப்பொழுது இல்லை, இருந்தாலும் ஒவ்வொரு கணமும் அவரை நினைவு கூறுகிறோம். ஏனென்றால் எனக்கு ஆர்வம் கணிதத்தில் தான் இருந்தது.
The medical medicine.
உபகரணங்களை வழங்கினார்.
என்னன்னா நீங்க வந்து ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறீங்க.
இதனைத் தொடர்ந்து ஷாலோம் நிறுவனத்தின் இயக்குனர் அனிதா காமராஜ் செய்தியாளர்களிடம் பேசினார்.
ஸோ உங்களோட எஜுகேஷன்ல உங்க ஃபுல்லா நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணி உங்களோட படிப்புல வந்து நாங்க என்ன வேர்ல்டு கொடுத்தோமோ அதுதான் வந்து the whole 6 years.
அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பெரும்பாலான மாணவர்களின் மருத்துவ கனவு அவர்களின் கல்வி, பொருளாதாரம் போன்ற பல்வேறு காரணங்களால் இங்கு மருத்துவ கல்லூரியில் சேர முடியாத நிலை ஏற்படுவதால் அதுபோன்ற மாணவர்களுக்கும் அவர்களின் மனம் சோர்ந்து விடாமல் அவர்களின் கனவை நிறைவேற்றும் உன்னத நோக்கோடு 15 வருடங்களாக வெளிநாடுகளில் மருத்துவ கல்வி பயில சரியான வழிகாட்டுதலை சேவை மனப்பாங்குடன் செய்து வருவதாக தெரிவித்தார்.
அதுக்கப்புறம் அவங்க முடிச்சு அவங்களோட ஃபியூச்சர்லையும் வந்து அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரண்ட்டுக்கு, அதாவது மெடிசன் டாக்டர் ஆகணுங்கிறது நிறைய பேரோட கனவு. ஆனா இன்னைக்கு வந்து நிறைய பேர்கிட்ட வந்து அதுக்கான ஸ்பெண்ட் பண்றதுக்கான பணம் இருந்தும் டாக்டர் ஆக முடியல. ஸோ இந்தியாவில் சீட் கிடைக்கல, அவ்வளோ ஆர்ட்ஸ் காலேஜுக்கு போற ஸ்டூடெண்டா இருக்கட்டும், ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு போற ஸ்டூடெண்டா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்க லைக் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கேப் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு மாதம் கிளாஸஸ் டாக்டரா நான் மீட் பண்ணேங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வெளிநாடுகளில் மருத்துவ கல்வி பயிலும் விரும்பும் பெரும்பாலான பெற்றோர்களுக்கு அதை பற்றிய பயமும் சரியான புரிதலும் இல்லாமல் உள்ளது. அவர்களின் பயத்தை போக்கி மாணவர்களின் மதிப்பெண் மற்றும் பொருளாதார சூழ்நிலையையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு சரியான கல்லூரியை தேர்ந்தெடுப்பது முதல் 6 வருடங்கள் மாணவர்கள்
உலகத்துல வந்து எவ்வளவோ ப்ரொஃபஷன்ஸ் இருக்கு. நிறைய உங்க பேரண்ட் வந்து உங்க மேல எவ்வளவோ கனவுகளை வச்சு, நிறைய பேரண்ட் வந்து அவங்க வாழ்நாளோட சம்பா
படிச்சுக்கிட்டு இருக்கான். எங்க இதே கிர்கிஸ்தான்ல 1 இயரா படிச்சுக்கிட்டு இருக்கான்.
கல்வி முடித்து முழுமையான மருத்துவராகும் வரை அவர்களுக்கு ஷாலோம் நிறுவனம் உதவி வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கான்னா, நான் வந்து ஒரு வேற ஒரு கண்ட்ரிக்கு முதல்ல பங்களாதேஷுக்கு தான் அனுப்பணும்.
நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை மற்றும் ரூபாய் 40,000 மதிப்பிலான கம்ப்யூட்டர் மற்றும் புத்தகங்கள் வழங்கப்பட்டன.
அது அவங்க சொல்லல, நானா சொல்லி பங்களாதேஷ்னா பக்கத்துல இருக்கு, அந்த பக்கத்து நாடுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி பக்கத்து
நினைக்கிறீங்களோ அவங்க நீங்க தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம்.
உதவித்தொகை பெற்ற மாணவ மாணவர்கள் கோவையிலிருந்து விமானம் மூலம் Kyrgyzstan நாட்டிற்கு மருத்துவ கல்வி பயில செல்வது குறிப்பிடத்தக்கது.
So kindly all the student avoid this thing. நல்லா படிங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி.
பவர் என்ன அந்த இடத்துல, மற்ற லைக் மற்ற கன்சல்டன்ஸ்ல வந்தவங்களுக்கும் நம்மளுக்கும் அங்கே என்ன ஒரு பவர் இருக்குன்னு நம்மளுக்கே தெரியும். போன உடனே நம்மளுக்கு அதை கண்டுபிடிச்சிட முடியும், நம்மளை எப்படி கவனிக்கிறாங்க எல்லாமே. ஸோ எந்த தயக்கம் வேண்டாம், பேரண்ட்ஸ் பயப்படவே வேண்டாம். எஸ்பெஷலி கேர்ள்ஸ் வச்சிருக்கவங்க பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவங்க ஹாஸ்டல்லேயே இருக்கு. அவங்க வெளியவே போகணும்னு இல்லை, உங்களுக்கு எல்லாமே உள்ளுக்குள்ளேயே இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையும் எதுவும் இல்லை.
என்பதை அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அந்தந்த பல்கலைக்கழகங்களுக்கு நேரிலேயே சென்று பகுப்பாய்வு செய்வதுதான் ஷாலோமின் சாலச்சிறந்த பணியாகும்.
ஷாலோம் ட்ரஸ்ட் மூலமாக தென் America, Poland, Russia, Georgia, Armenia, Ukraine, Kyrgyzstan, Kazakhstan, Uzbekistan, Malaysia, வங்கதேசம் மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கடல் கடந்து.
இவரெல்லாம் ஏற்பாடு பண்ண மாட்டார்.